முப்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தெலுங்கு வருட பிறப்பு வசந்த நவராத்திரி. பத்து ரூபா கொடுத்தாவது இந்த பொருட்களை வாங்கி வீட்டில் வைங்க. பதினாறு செல்வமும் வீடு தேடி வரும். கடன் என்ற பேச்சுக்கே இடம் இருக்காது. நடக்காத காரியமும் நடக்கும். அதனால் கட்டாயமாக இந்த பொருட்களை வாங்கி வீட்டில் வைங்க. அது என்னென்ன பொருட்கள் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். இது ரொம்ப எளிமையான பொருட்கள்ங்க, ரொம்ப செலவே கிடையாது உங்களுக்கு. ரொம்ப ரொம்ப எளிமையான பொருட்கள். ஆனால் இதை வாங்கி வச்சிங்க அப்படின்னா மகாலட்சுமி உங்கள் வீட்டில் நிரந்தரமாக வாசம் செய்வாள். அது என்னென்ன பொருட்கள் அப்படிங்கிறத தெளிவாக பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் நான் சொல்லக்கூடிய தகவல் உங்களுக்கு முழுமையாக புரியும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் செய்ய மறந்துடாதீங்க. இப்போ பதிவை பார்க்கலாம். முப்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு யுகாதி பண்டிகை, அதாவது தெலுங்கு வருட பிறப்பு. தெலுங்கு வருட பிறப்பு தானே, நமக்கு என்ன அப்படின்னு இருந்துராதீங்க. ஏன்னா அன்னைக்கு வசந்த நவராத்திரியும் அன்று வருகிறது. அன்று வந்து நம்ம அம்மனையும் மகாலட்சுமியும் வழிபட்டோம் அப்படின்னா நம்ம வீட்டில் வந்து பதினாறு செல்வங்களும் கிடைக்கும். இந்த வருஷம் வசந்த நவராத்திரி தொடங்குற தேதி எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்ச் முப்பது, முடிகிற தேதி பார்த்தீங்கன்னா ஏப்ரல் ஏழு. இது வந்து ஒன்பது நாள் நடக்கக்கூடிய ஒரு விழா. இந்த வசந்த நவராத்திரி அப்படிங்கிறது நம்மளுடைய இந்துக்கள் இதில் இருக்கக்கூடிய ஒரு மங்களகரமான சடங்கு, வழிபாடு. இதை வந்து நம்ம அனைவரும் கொண்டாடணும். நாலு நவராத்திரி சொல்லுவாங்க, அதில் இது ஒரு முக்கியமான நவராத்திரி. இந்த நவராத்திரியை நம்ம சரியாக கடைபிடிச்சோம் அப்படின்னா நமக்கு வந்து பொருள் வரவு, பணவரவு அனைத்துமே தன தானியங்களோட பதினாறு செல்வங்களோட நம்ம வாழ முடியும். இந்த பண்டிகை பார்த்திங்கன்னா நம்ம யூஸ்வலாக எப்பவும் நம்ம நவராத்திரி கும்பிடுவோம்ல, அதில் ஒன்பது நாள் விரதம் இருப்போம்ல, அது போலவே இதுலேயும் வந்து தேவியோட ஒன்பது அவதாரங்களை நம்ம வழிபடுவோம். சைத்திர நவராத்திரி அப்படின்னு இதை சொல்லுவாங்க. வட இந்தியாவில் வந்து இதை ராம நவராத்திரி அப்படின்னு சொல்லுவாங்க. ராம நவராத்திரின்னு ஏன் சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த நவராத்திரியின் போது தான் ராமர் பிறந்த நாளான ராம நவமி வருது. அதனால் இதை ராம நவராத்திரின்னு சொல்லுவாங்க. இந்த நாளில் பார்த்தீங்கன்னா நார்த் சைடு மக்கள்லாம் பார்த்தீங்கன்னா வடக்குல பார்த்தீங்கன்னா ஒரு மரப்பலகையை வச்சு அதில் ஒரு சிவப்பு நிற துணியை விரித்து அந்த சிவப்பு நிற துணியில் பச்சரிசியை பரப்பி அதற்கு மேலே கலசம் வச்சு விநாயகர் மந்திரங்களெல்லாம் உச்சரித்து மகாலட்சுமியை அம்மனை ஆவாகனம் பண்ணி அவங்க வந்து வழிபடுவாங்க. நவராத்திரியோட முதல் நாளை வந்து சைலபுத்திரி பூஜை அப்படின்னு சொல்லுவாங்க. ஒன்பது நாளும் ஒன்பது விதமான பூஜை இருக்கும். ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு கலர் வேற முக்கியத்துவம் கொடுப்பாங்க. மொதல் நாள் ஆரஞ்சு நிறம், அடுத்த நாள் வெள்ளை, இப்படி ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு கலருக்கும் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அந்த நாளில் நம்ம இந்த மாதிரி கலசம்லாம் வச்சு கும்பிடலை, நமக்கு அதெல்லாம் பழக்கம் இல்லை அப்படின்னா அதெல்லாம் விட்டுறலாம். ஆனால் இந்த வசந்த நவராத்திரி ஒரு மங்களகரமான நாள் அல்லவா, அன்று இந்த பொருட்களை நம்ம வாங்கணும் அப்படின்னாவே நம்ம வீட்டில் வந்து மகாலட்சுமி வாசம் செய்வாள். அதே போல் அன்றைய தினம் வந்து வெத்தலைப்பாக்கு குங்குமம் வந்து யாராவது ஒரு சுமங்கலிக்கு பெண்ணுக்கு கொடுத்தோம் அப்படின்னா நல்லது. நம்ம எப்போவுமே நவராத்திரிக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு கொடுப்போம் இல்லையா, அது போல் பக்கத்தில் இருக்கிறவங்கள ஒரு சுமங்கலி பெண்ணை கூப்பிட்டு அவங்களுக்கு வெத்தலைப்பாக்கு குங்குமம் மாங்கல்ய சரடு இதெல்லாம் வச்சு வீட்டில் ஒரு நெய்வேத்தியம் செஞ்சுருந்தீங்க அப்படின்னா ஒரு இனிப்பு ஏதோ ஒன்றை வச்சு கொடுக்கலாம். வசந்த நவராத்திரி, வசந்தம் அப்படிங்கிறது இங்கே மங்களத்தை குறிக்கக்கூடியது. அதனால தான் இன்றைய நாளில் மங்களகரமான செயல்களை செய்வது, மங்களகரமான பொருட்களை வாங்குவது, வீட்டில் மங்களகரமான பொருட்கள் இருப்பது, இதெல்லாம் ரொம்ப நமக்கு மகாலட்சுமியோட அருளை கொண்டு வந்து சேர்க்கும். அஷ்டமங்கலங்கள் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, நம்மளுடைய இந்துக்கள் வழிபாட்டில் பூரண கும்பம், ஸ்வஸ்திகம், வட்ட கண்ணாடி, தீபம், குங்குமச்சிமிழ், சந்தன கிண்ணம், சங்கு, தாம்பூலம் இதெல்லாம் வந்து மங்கள பொருளாக நம்ம சொல்லுவோம். அதனால தான் திருமண விழா, பூ புனித நீராட்டு விழா, புதுமனை புகு விழா, இது மாதிரி இடங்களில் வந்து மங்கள பொருட்களை வச்சு அதை வந்து சிறப்பாக நம்ம அந்த விழாக்களை நடத்துவது வழக்கம். அடுத்து பார்த்திங்கன்னா மகாலட்சுமி தேவியோட வடிவம் அப்படின்னாவே பூரண கும்பம். கும்பத்தில் வந்து நீரை நிரப்பி தேவியை வந்து அதில் ஆவாகனம் செய்து வழிபடுவது நமக்கு இந்த மாதிரி நவராத்திரி நாளில் ரொம்ப சிறப்பு. மலைக்கு அதிபதியாக விளங்கக்கூடியவர் வர்ண பகவான். அவர் வந்து நீர் வடிவத்தில் கும்பத்துக்குள்ளே இருந்து இல்லத்தின் தூய்மையை காக்கிறார் அப்படிங்கிறது நம்பிக்கை. மங்கள சின்னங்களில் ஒன்று ஸ்வஸ்திக். செங்கோண வடிவில் மேலிருந்து கீழாகவும் இடமிருந்து வலமாகவும் ஒன்றுக்கொன்று குறுக்காக செல்லும் கோடுகள். இதில் இருக்கக்கூடிய ஸ்வஸ்திக் அப்படிங்கிறது தடையற்ற நல்வாழ்வு அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது. ஸ்வஸ்திக்கில் உள்ள எட்டு கோடுகளும் எட்டு திசைகளை குறிக்கும். நம்ம ஒரு செயலை தொடங்குறோம் அப்படின்னா அந்த செயலுக்கு எட்டு திசைகளில் இருந்தும் எந்த விதமான தீங்கும் நடக்கக்கூடாது அப்படின்னு அதை தடுக்கிறதோட அது நிறைவேறவும் அது துணையாக இருக்கும் அப்படிங்கிறது தான் இதோட தத்துவம். இப்போ நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா அஷ்டமங்கல பொருட்கள் அதற்கு ஏன் அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கணும், அது எதனால் அஷ்டமங்கல பொருட்கள்னு சொல்லப்படுது அப்படிங்கிறத தான் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். உலகத்தில் அனைவருக்குமே இன்ப துன்பங்கள் சுழற்சியாக வரும். அதை சொல்லக்கூடியது தான் இந்த வட்ட வடிவ கண்ணாடி. துன்பங்களை விலக்கிவிடும் சக்தி அந்த கண்ணாடிக்கு உண்டு. நம் முகத்தை நாமே காண்பதால் ஒரு உத்வேகம் ஏற்படுத்தும் அப்படிங்கிற நம்பிக்கையில தான் கண்ணாடியை வந்து மங்கள பொருளாக சொல்கிறாங்க. பூஜை அறையில் அதிகாலை நாலரை டு ஆறு மணிக்கே காலையில் எழுந்து பிரம்ம முகூர்த்தத்தில் நெய் இல்லை நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடணும். இன்றைய நாளில் வீட்டில் வந்து திருமகள் நிலைத்திருக்கணும்னா தீப வழிபாடு ரொம்ப முக்கியம். அந்த காலத்துலலாம் இறைவனை வந்து ஒளியாக தானே எண்ணி தீபம் ஏற்றி வழிபட்டனர். நாமளும் அவங்க வகுத்த வழியில நம்ம போனாதான் இறைவனை அடைய முடியும். குங்குமச்சிமிழ் அப்படிங்கிறது பெண்கள் திலகமாக வைக்கும் தெய்வீக தன்மை கொண்ட ஒரு பொருள். அதனால இந்த குங்குமத்தை வந்து வர்ற சுமங்கலி பெண்களுக்கு நம்ம கொடுக்கணும். அடுத்து அனைவரையும் ஈர்க்கும் தன்மை உடையது இந்த சந்தன கிண்ணம். அதனால தான் பழங்காலத்துல இருந்தே சந்தனப்பேழா அப்படின்னு திருமணத்துக்கு வர்றவங்களுக்கு அந்த சந்தன கிண்ணத்துல சந்தனத்தை வச்சிருப்பாங்க. நாராயணனோட தர்ம பத்தினி மகாலட்சுமி வாசம் செய்வதும் இந்த சந்தனத்துல தான். வீட்டு பூஜைகள்லையும் விழா மேடைகள்லையும் சந்தனம் வந்து மங்கள பொருளாக பயன்படுத்தப்படுது. கேரளாக்காரவங்கெல்லாம் பாருங்க, டெய்லி நெத்தியில வந்து சந்தனம் வைப்பாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா வலம்புரி, இடம்புரின்னு ரெண்டு வகையான சங்கு இருக்கு. வலம்புரி சங்கு வீட்டில் பூஜை அறையில் இருந்தது அப்படின்னாவே ரொம்ப ரொம்ப நம்ம வீட்டில் வந்து மகாலட்சுமி கடாட்சமாக அந்த வீடு இருக்கும். அதனால தான் புதிய வீடெல்லாம் கட்டும்போது நிலைவாசலில் வந்து சங்குஸ்தானம் அப்படின்னு விதிப்படி பூஜை செஞ்சு அந்த சங்கை பதிச்சுட்டு அதற்கப்புறம் வீடு கட்டுவாங்க. இதனால் குபேர சம்பத்து கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை. அடுத்து அஷ்டமங்கல பொருட்களில் தாம்பூலத்தை சொல்லுவோம். வெத்தலைப்பாக்கு வந்து தாம்பூலம்னு சொல்லுவோம். இது மகாலட்சுமிக்கு விருப்பமான பொருள். எந்த பூஜையானாலும் தாம்பூல பொருட்கள் இல்லாமல் நம்ம எந்த ஒரு பூஜையும் விசேஷமும் நம்ம செய்யறதில்ல. இந்த அஷ்டமங்கல பொருட்கள் நம்ம வீட்டில் எந்த ஒரு விசேஷ நாளாக இருந்தாலும் நம்ம வீட்டில் வச்சுருந்தோம் அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய துர்சக்திகள் விலகி நல்லதே நடக்கும். சரி, இப்போ அன்னைக்கு பத்து ரூபா கொடுத்து என்ன பொருட்களை நம்ம வாங்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். நம்ம வீட்டில் வந்து ஒரு விசேஷ நாளாக இருக்குது, தீபாவளி, வருடப்பிறப்பு, நவராத்திரி, இது மாதிரி ஒரு மங்களகரமான நாட்களில், விசேஷ நாட்களில் நம்ம மங்கள பொருட்களை வாங்கி வைக்கிறதன் மூலமாக நம்ம வீட்டில் வந்து ஒரு நல்ல நேர்மறை சக்தி கிடைக்கும். அதன் மூலம் நம்ம வீட்டில் மகாலட்சுமியோட பரிபூர்ண ஆற்றல் நமக்கு கிடைக்கும். வீட்டில் வறுமை அப்படிங்கிறதே எப்போதும் இருக்காது, செல்வம் பெருகிக்கொண்டே இருக்கும். அதற்கு முக்கியமான மங்களகரமான பொருட்கள் என்னென்ன? பத்து ரூபாய் இருந்தால் போதும். எளிமையான பொருட்கள் என்ன அப்படின்னா, மொதல் பொருள் கல்லுப்பு. மகாலட்சுமியும் கடல்ல இருந்து தோன்றியவள், உப்பும் கடல்ல இருந்து தோன்றியது. அதனால தான் உப்பு மகாலட்சுமிக்குரிய நூற்றி எட்டு பொருட்களில் மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய பொருட்களில் ஒன்றாக சொல்லப்படுது. இதை பத்து ரூபாய் இருந்தால் போதும் வாங்கி வைக்கலாம். அடுத்து மஞ்சள். நீங்கள் விரலி மஞ்சளாகவும் வாங்கலாம், குண்டு மஞ்சளாகவும் வாங்கலாம், இல்லை மஞ்சள் தூளாகவும் வாங்கி வைக்கலாம். பத்து ரூபாய் இருந்தால் போதும். இதுவும் மகாலட்சுமிக்கு உரிய பொருள். அடுத்தது வெல்லம். ஒரு வீடு குடி போகிறோம் அப்படின்னா அஞ்சு பொருட்கள் எடுத்துகிட்டு போவோம். அதில் வெல்லமும் ஒன்று. இந்த வெல்லத்தை அன்றைய தினம் வாங்கி வைங்க. வெல்லம் வாங்கலைன்னா கூட சர்க்கரையாவது அட்லீஸ்ட் பத்து ரூபாய்க்கு வாங்கி வைங்க. அடுத்து பச்சரிசி, புழுங்கரிசிலாம் நீங்கள் வாங்கி வைக்கக்கூடாது. உங்களால் முடிஞ்ச அளவு கொஞ்சமாக வாங்கினாலும் சரி இந்த அரிசியை வாங்கி வைங்க. வீடு குடி போகிறோம், ஒரு விசேஷ நாள்னால் இந்த பச்சரிசி ரொம்ப முக்கியமானது, மகாலட்சுமிக்கு உரிய பொருள். அடுத்து துவரம்பருப்பு. இந்த அஞ்சு பொருட்களையும் வாங்கி வீட்டோட பூஜை அறையில் வச்சு வழிபட்டோம் அப்படின்னா மகாலட்சுமியோட பரிபூர்ண அருள் நமக்கு கிடைக்கும். மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.